தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் 18ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் அரங்கசாமி தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் மணி வரவேற்புரையாற்ற போடி வட்ட கிளை தலைவர் சுப்பிரமணியம், போடி வட்ட கிளை செயலாளர் பூங்குன்றன், பொருளாளர் தாமரை மணாளன், பாளையம் வட்ட கிளை தலைவர் பரமேஸ்வரன், செயலாளர் ஜெகநாதன், பொருளாளர் ராஜகோபால், ஆண்டிப்பட்டி கடமலை வட்ட கிளை செயலாளர் வேல்ராஜ், பொருளாளர் தனுஷ்கோடி, தேனி வட்ட கிளை தலைவர் ராஜா, பொருளாளர் ஜக்கையன், செயலாளர் கருப்பையா, பெரியகுளம் வட்ட செயலாளர் சக்திவேல், தலைவர் ராஜ்குமார், சுப்புராஜ், தேனி மாவட்ட துணைத் தலைவர்கள் நடராஜன் மற்றும் புஷ்பவள்ளி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க மாநில செயற்குழு உறுப்பினர் பாண்டி துவக்க உரை நிகழ்த்த மாவட்ட துணைத் தலைவர்கள் வீரணன், ஜெயபாலன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முகமது ஷரீப் மற்றும் முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் சவுக்கத் அலி உள்ளிட்டோர் விளக்க உரையாற்ற இந்த போராட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் 60 வயதான ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் அகவிலைப்படி உயர்வை ஒன்றிய அரசு அறிவித்த தேதி முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் என்றும் குடும்ப நல நிதியை 1 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைய வேண்டும் என்றும் கம்யூட்டேஷன் பிடித்தம் செய்யும் காலத்தை 11 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிறைவுரையாக மாநில செயலாளர் பாலுசாமி நிறைவுரையாற்ற தேனி மாவட்ட பொருளாளர் நாகராஜ் நன்றி கூறினார்.